கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்தலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 13வது ஞாயிறு. நலம் தரும் நம்பிக்கை. எபிரேயர் புத்தகம் 11ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகின்றது. நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை என்று சொல்லப்படுகின்றது. இதையே வேறு விதமாக ஆபிரகாமுடைய விசுவாசத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது ரோமர் புத்தகத்திலே 4ஆம் அதிகாரத்தில் 17 வசனத்தை படிக்கின்ற பொழுது ஆபிரகாம் விசுவாசம் நம்பிக்கை இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கும். இறந்தவர்களை வாழ்விப்பவரும் இல்லாதவர்களை தம் வார்த்தையால் இருக்கச் செய்பவருமான கடவுள் மேல் ஆபிரகாம் நம்பிக்கை கொண்டார் என்று சொல்லப்படுகின்றது. எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்கின்ற உறுதி, ஐயமற்ற நிலை. எபிரேயர் புத்தகம் 11:6 படிக்கின்ற பொழுது நம்பிக்கையினால் அன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராயிருக்க இயலாது என்று சொல்லப்படுகின்றது. அதைத்தான் ரோமர் 3ஆம் அதிகாரத்தை 22ஆம் வசனத்தை படிக்கின்ற பொழுது பவுலடியார் சொல்லுகின்றார், இயேசு கிறிஸ்து மீது கொள்ளும் நம்பிக்கையின் வழியாக கடவுள் மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்குகின்றார். நம்பிக்கை கொள்வோர் அனைவரையுமே அவர் ஏற்புடையவராக்குகின்றார் என்று சொல்லி. ஆக நம்பிக்கையே நம்மை கடவுளுக்கு ஏற்புடையவராக, கடவுளுக்கு உகந்தவராக மாற்றக்கூடியது, கடவுளுடைய மகத்துவத்தை காணச் செய்யக்கூடியது. அதைத்தான் யோவான் புத்தகம் 11:40 சொல்லுவார், நீ நம்பினால் கடவுள் மாட்சிமையை காண்பாய் என்று சொல்லி. ஆக அன்பு சகோதரமே, இதோ இந்த இறை வார்த்தைகளின்படி பார்க்கின்ற பொழுது கிடைக்கும் என்கின்ற உறுதி, ஐயமற்ற நிலை, கடவுளுக்கு உகந்தவராய் வாழ வைப்பது, கடவுளுக்கு ஏற்புடையவராக நம்மை மாற்றுவது, நம் வாழ்வின் சேவைகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்மை துணை புரிவது, இத்தகைய ஆசீர்வாதம் மிகுந்த நம்பிக்கை நம்மிடம் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது சிந்தித்து பார்ப்போம். இதை நற்செய்தியிலே இரண்டு மனிதர்கள், இரண்டு பெண்களை இயேசு சுகப்படுத்தி உயிர் கொடுப்பதாக இருக்கின்றது. இங்கே தொடுதலும் தொட அனுமதித்தலும் நடக்கின்றன. இரண்டும் நம்பிக்கையினால் தான். அதற்கு முன்னால் இரண்டு பேரும் 12 ஆண்டில் வேதனை வாடிய பெண்ணும் ஜெபக்குழ தலைவனும் செய்தது என்ன? ஆண்டவரை தேடி வந்தார்கள். இவரிடம் வல்லமை இருக்கின்றது என்பதை உணர்ந்து வந்தார்கள். எபிரேயர் புத்தகம் 4ஆம் அதிகாரத்திலே படிக்கின்ற பொழுது 17ஆம் வசனத்தில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற வேளையில் உதவக்கூடிய அருளை கண்டடையவும் அருள் நிறைந்த இறை அரியணையை துணிவுடன் அணுகிச் செல்லுவோமாக என்று சொல்லப்படுகின்றது.
நம்முடைய ஆண்டவரை அணுகி வர வேண்டும். ஏனெனில் நாம் அணுகி வருகின்ற ஆண்டவர் 2 கொரிந்தியர் புத்தகத்தில் 9ஆம் அதிகாரத்தை படிக்கிற 4 வசனம் சொல்லப்படுகிறது, நம் கடவுள் அனைத்தையும் செய்ய வல்லவர், அனைத்தையும் செய்ய வல்ல கடவுள் என்பதை அவரை அணுகி வர வேண்டும். அப்படி அணுகி வருகின்ற பொழுது எபேசியர் புத்தகம் 3ஆம் அதிகாரத்தில் 20, 21 வசனங்களை படிப்பதை போல நாம் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் மேலாக இறைவன் ஆசிரை கொடுக்க வல்லவர் என்கின்ற அந்த அசைக்க முடியாத உறுதியோடு ஆண்டவரை அணுகி வர வேண்டும். இந்த இருவரும் அத்தகைய நம்பிக்கையோடு தான் வந்தார்கள். இறந்து போய்விட்டால் எடுத்து அடக்கம் செய்வதற்கு பதிலாக தான் நேசித்த மகள் இறந்து கிடக்கின்றார் என்று சொல்லி அவரை உயிர்ப்பிற்றல இந்த மனிதரால் முடியும் என்று சொல்லி இயேசுவை அணுகி வந்தார் ஜெபக்கூட தலைவர். அதே போல 12 ஆண்டுகள் வேதனையில் வாடிக்கொண்டிருக்கின்றேன். இந்த இரத்த போக்கு என்பது ஒரு தீட்டான செயல் யூத சமூகத்திலே. எத்தனை நாட்கள் அந்த இரத்த போக்கு இருக்கிறோ அத்தனை நாட்களுக்கு அவள் தனிமைப்படுத்தப்பட வேண்டும். தீட்டானவள், அந்த பெண் தீட்டானவள். அவர் அமர்கின்ற இடமும் அவள் தொடுகின்ற பொருட்களும் தீட்டுப்பட்டவை என்று சொல்லப்படும். அப்படி என்றால் 12 ஆண்டுகள் இந்த பெண் இத்தகைய வேதனையிலே ஒதுக்கப்பட்ட நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாள். இந்த நிலையிலே அவளும் துணிவோடு இயேசுவை அணுகி வருகின்றாள். எனவேதான் இயேசு சொல்லுகின்ற நற்செய்தியிலே, மகளே துணிவோடு இரு. நாம் துணிவோடு நம்பிக்கையோடு ஆண்டவரை அணுகி வருகின்ற பொழுது ஆண்டவர் சொல்லுகின்ற வார்த்தை துணிவோடு இரு. நம்முடைய துணிவை கடவுள் ஆசீர்வதிக்கின்றார். ஆசீர்வதிக்கின்ற கடவுள் நம்முடைய நம்பிக்கைக்கு ஏற்ற பலனை கொடுக்கின்றார். கடவுளுடைய மகத்துவத்தை காணச் செய்கின்றார். அன்பு சகோதரமே, நம்முடைய நம்பிக்கையில் நாம் ஆண்டவரை தேடுகின்ற பிள்ளைகளாக இருக்கின்றோமா? நம்முடைய வாழ்வின் இக்கட்டுகளிலே, இடர்களிலே, வேதனையிலே, நம்முடைய எல்லாவித இயலாமையிலே, நம்முடைய தடுமாற்றங்களிலே, நம்முடைய வீழ்ச்சியிலே, தோல்வியிலே, அவமானங்களிலே, நோயிலே, கஷ்டங்களிலே, கண்ணீரிலே நாம் ஆண்டவரை தேடுகின்ற மக்களாக இருக்கின்றோமா? ஆண்டவரை தேடி அவருடைய பாதத்திலே விழுகின்ற மக்களாக இருக்கின்றோமா? விழுந்தோமெனில் 1 சாமுவேல் புத்தகத்தில் 1ஆம் அதிகாரத்தில் அன்னாள் தன்னுடைய மனக்குமுறலை ஆலயத்திலே சென்ற ஆண்டவர் பாதத்திலே கொட்டி கொண்டிருக்கின்ற பொழுது கடவுள் அற்புதத்தை செய்தார். சாமுவேலை கொடையாக கடவுள் கொடுத்தார். நம் வாழ்விலும் கடவுள் அற்புதங்களை செய்வார். ஆண்டவரை தேடுகின்ற பொழுது, நம்பிக்கையோடு அவரை நாடி வருகின்ற பொழுது, நம்பிக்கையின் வழியாக அவருக்கு உகந்தவராக, அவருக்கு ஏற்புடையவராக நாம் மாற்றப்படுகின்ற பொழுது நிச்சயமாக நம் வாழ்விலும் அற்புதங்கள் நடக்கும். நம் வாழ்விலும் அதிசயங்கள் நடக்கும். இதைத்தான் இன்றைய இந்த இரண்டு புதுமைகளை நமக்கு சொல்லி காட்டுகின்றன. நம்மை சூழ்ந்து இருப்பவர்களுக்கு அந்த நிகழ்வு ஒரு கேளிக்கையாக இருக்கலாம். ஆனால் நம்பிக்கை கொண்ட நமக்கோ அது கடவுளுடைய வல்லமையின் கருவியாக இருக்கும். அன்பு சகோதரமே, ஆண்டவரை நம்புவோம், ஆண்டவரை தேடுவோம், ஆண்டவர் பாதத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து விடுவோம், ஆண்டவர் கரங்களை நம்மை அர்ப்பணித்து விடுவோம். இறைவன் நமக்கென திட்டம் வைத்தவர் நிச்சயமாய் நம் நம்பிக்கையை கண்ணோக்கி பார்த்து அம்மா, உன் நம்பிக்கை பெரிது, நீ விரும்பியபடி நடக்கட்டும் என்று சொன்னவர் நம் வாழ்விலும் சொல்லுவார். நீ விரும்பியபடியே உனக்கு நடக்கட்டும், உன் நம்பிக்கை உனக்கு சுகம் கொடுத்தது என்று சொல்லுவார். நம்புவோமா? ஆண்டவரை நம்புவோம், நலம் பெற்றவர்களாய் வாழ்வோம். அன்பின் ஆண்டவரே, நம்பினால் மகத்துவமான காரியங்களை காண்பாய் என்று சொன்னீர். எத்தனையோ நாட்களில் எங்களுடைய நம்பிக்கை தளர்ந்து போன நிலையில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். எங்களை சூழ்ந்து நடக்கிற நிகழ்வுகள் எங்களுடைய விசுவாசத்தையும் எங்களுடைய நம்பிக்கையும் தளர்வடைய செய்து விடுகின்றது. அல்லது ஒரு வகையான ஐயத்தோடு, நடக்குமா நடக்காதா என்கின்ற ஒரு வகையான ஐயத்தோடு நாங்கள் எங்களுடைய வாழ்வை கடந்து கொண்டிருக்கின்றோம். எனவேதான் எங்கள் வாழ்விலே உம்முடைய மகத்துவத்தை காண முடியவில்லை. இந்த நற்செய்தியிலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற அந்த 12 ஆண்டுகள் வேதனை வாடிய பெண்ணைப் போலவும் ஜெபக்கூட தலைவனைப் போலவும் முழுமையாக நம்பி உம்மை தேடி வரவும் உம்மை அணுகி வரவும் உம் பாதத்தில் எங்களை ஒப்படைத்து எங்கள் காரியங்களை அர்ப்பணித்து உம்மிடமிருந்து வல்லமையும் அருளையும் மட்டும் பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு அருள் தாரும். தளர்வுறாத நம்பிக்கை எங்களுக்கு தாரும் இறைவா. ஆமேன்.
உம்மை மட்டும் நம்பியுள்ளேன் ஏசையா, என்னை விட்டு விலகாத தெய்வம் நீர்தானையா. உம்மை மட்டும் நம்பியுள்ளேன் ஏசையா, என்னை விட்டு விலகாத தெய்வம் நீர்தானையா. நீரில்லையேல் நான் இல்லையே, நீரில்லையேல் நான் இல்லையே, நீர் மட்டும் போதும் ஏசையா, நீர் மட்டும் போதும் ஏசையா. உம்மை மட்டும் நம்பியுள்ளேன் ஏசையா, என்னை விட்டு விலகாத தெய்வம் நீர்தானையா.